இன்னும் ஒரு விஷயம், எல்லாம் இந்த மாதிரியான உலமாக்களுடைய கட்டுக்கதைகளை தான் இன்றைக்கி அதிகமாக எடுத்துக்கொள்ள போகிறோம். அதில் இந்த அபு தாலிபுன்னு ஒரு ஆள் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ஒரு ஆலிம் இருக்கிறார். நான் அறிந்த வகையில் இவருக்கு நிகராக கட்டுக்கதை பேசக்கூடியவர்களை நான் அறிந்ததே கிடையாது எனது வாழ்நாளில். இந்த அபு தாலிபுங்கிற பேரில் இருக்கிற இந்த அபு தாஹிரா அவரே, ஆமாம், அபு தாஹிரா இந்த ஆள் பேசுகிற அளவுக்கு என்ன இதில் ரசூல்லாவுடைய 2000 கோடி வருஷத்துக்கு முன்னாடி ரசூல்லா பிறந்தாங்கலாம் விட்டு அடித்தார் ஏற்கனவே. அதுக்கு ஒரு கவனம் பதில் சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு புழுகு மூட்டை ஆலிம்சா தான் இவர். இவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் ஒரு செய்தியை சொல்கிறார். அவருடைய வீடியோ கேளுங்க.
பிள்ளையர்தா எப்படி கொல்ல முடியும்? பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு அலி ரலியல்லாஹு நாயகமே சத்தியமா இது அஞ்சுமே நடக்காது. நீங்க சொல்ற அஞ்சுமே முடியாது நாயகமே. முழு குர்ஆனையும் ஓத சொல்கிறீர்கள், எப்படி ஓதுவது? ஒவ்வொரு நாளைக்கும் 4000 தர்மம் செய்ய சொல்கிறீர்கள், எப்படி செய்வது? ஒவ்வொரு நாளும் காபாவை தவா மக்கா மதீனாவில் இருந்து கொண்டு எப்படி மக்காவுக்கு செல்வது? நாயகமே ஒன்றுமே முடியாது. சொர்க்கத்தினுடைய இடத்தை எப்படி பாதுகாக்க முடியும்? எப்படி எதிரிகளை எல்லாம் அழிக்க முடியும்? நடக்காது. பெருமானார் ஏன் நடக்காது? உறங்குவதற்கு முன்னால் 3 முறை குல்ஹுவல்லாஹுவை ஓதிக்கொள், முழு குர்ஆனையும் ஓதிய நன்மை கிடைத்து விடும். அலியே, மூணே மூணு முறை பெட்ரூம்ல எழுதி வச்சுக்கோங்க. இத போன உடனே எல்லாரும் பார்த்து இதை செய்யக்கூடிய வளமை வந்துவிட வேண்டும். நாலே 4 முறை சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிக்கொள் அலியே, 4000 திர்ஹம் தர்மம் செய்த நன்மையை அல்லாஹ் கொடுத்து விடுவான் அலியே. நாலே 4 முறை. நாலாவது கலிமாவை 10 முறை ஓதிக்கொள் அலியே. நாலாவது கலிமாவை 10 முறை ஓதிக்கொள் அலியே. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இன்னொரு ரிவாயத்துல யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். 10 முறை ஓதிக்கொள். ஓதினால் காபத்துல்லாவை தவாஃப் செய்த நன்மை கிடைத்துவிடும். யாருக்கு ஹஜ் நசீப் இல்லையோ நாலாவது கலிமாவை ஓதிக்கொண்டே வந்தால் அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ் அவரை ஹாஜியாக்காமல் மௌத்தாக்குவதில்லை. நான்காவது கலிமாவின் ஆற்றல் அலாதியானது. இதை 10 முறை ஓதாமல் உறங்காதே. அலியே, உறங்குவதற்கு முன்னால் லா ஹவ்ல வலா குவத்தை இல்லா பில்லா என்பதை ஓதிக்கொள். அதை 10 முறை நீ ஓதினால் சொர்க்கத்தில் உன் இடம் பாதுகாக்கப்படும் என்றார்கள். மந்திர சொற்களில் சிறந்த மந்திர சொல் லா ஹவ்ல வலா குவத்தை இல்லா பில்லா.
இவர் சொல்லக்கூடிய இந்த செய்தி இருக்குல்ல, இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரசூல்லா வந்து வசியத்து பண்ணாங்களாம். என்ன விஷயம்? 5 விஷயத்தை வசியத்து பண்ணாங்களாம். இந்த 5ஐயும் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றையா அவர் சொல்லி காட்டுறாரு. என்ன இது கேட்குறாருன்னு கேட்டால், குல்ஹுல் ஆகுதுன்னு நீ ஓதுனாயானால் குர்ஆன் முழுசையும் ஓதிவிட்டாய், ஃபாத்தியா சூறாவை 4 தடவை ஓதிவிட்டால் 4000 திருகம் தர்மம் செஞ்சு விட்டாய், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு சொல்லிவிட்டால் 10 தடவை நீ காபாவையே சந்தித்து விட்டாய். லாஹோல வலா குவத்த சொன்னால் உன்னுடைய சொர்க்கத்தில் உன்னுடைய இடத்தை நீ பாதுகாத்து கொண்டாய் அப்படின்னு சொன்னதாக இந்த ஹதீஸை அவர் சொல்கிறார். இவர் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் வந்து எந்த ஒரு ஹதீஸ் கிதாப்லையும் கிடையாது. இவர் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ்ன்னு சொல்கிறார்ல, 5 விஷயத்தை அலிக்கு உபதேசம் செஞ்சாங்கன்னு, இது எந்த ஒரு ஹதீஸ் கிதாப்லையும் கிடையாது. புகழ்ந்த அலியின் பெயரால் இட்டுக்கட்டுற ஷியாக்களுடைய புத்தகத்தில் தான் அலியே என்று கூப்பிட்டு ரசூல்லா பேசின மாதிரி பல கட்டுக்கதைகளில் எழுதி வச்சுக்கிறாங்க. அதில் ஒரு கட்டுக்கதை தான் இது. இதை பற்றி இப்போ நவீன காலத்தில் இருக்கக்கூடிய இந்த உசைமீன் சலஃபுல உள்ள சவுதியில் உள்ள உலமாக்கள் சொல்லும் பொழுது கிதுபுன் மௌலூஉன் ஹாதல் ஹதீஸ் உள்ளது தக்கரஹு அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவுசா அலி இப்னு அபி தாலிபின் பி ஹாதிஹில் வசாயா. அபு தாலிபுக்கு இந்த 5 வசியத்தை அலி அவர்களுக்கு ரசூல்லா சொன்னாங்கன்னு வருதுல, இந்த செய்தியாவது கிதுபுன் பொய், மௌலூன் அல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல்லா பேரில் இட்டு கட்டப்பட்ட ஒரு பொய் ஹதீஸ் கிதாப் இதுல இது கிடையாது. லா யஸீஹுவ இன்சபைல ரசூலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல்லாவின் பக்கம் இந்த செய்தியை சேர்க்கவே கூடாது. வலா யஜூஸ் அன் யுன்கல அனி ரசூலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல்லா வழியாக வந்து இதை எடுத்து சொல்லவும் கூடாது. லி அன்னமன் ஹத்தஸ அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி ஹதீஸின் யுரா அன்னஹு கதிபுன் பொய்யென்று தெரிந்த ஒரு செய்தியை நபியின் பெயரால் ஒருத்தன் பரப்புவானேயானால் ஃபஹுவ அஹதுல் காதிபீன் அவனும் பொய்யன்ல உள்ள ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒமன் கதப அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல்லா மேலே ஒருத்தன் பொய்யை சொல்வானேயானால் வேண்டும் என்று சொன்னால் ஃபல்லியத்தபவ மக்காதஹு மினன்னார். அப்போ இந்த செய்தி வந்து ஷியாக்களுடைய இதை வச்சுக்கிட்டு இந்த தெருப்பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் அரபு நாட்டிலையும் உளறி இருக்கிறார்கள் விளங்குகிறது. அதுக்கு தான் பதில் சொல்கிறாங்க. சவுதியுடைய உலமாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் சொல்கிறாங்க இது பொய் அப்படிங்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஹாதல் ஹதீஸு லம் எரிது ஃபி கிதாபின் முன் குத்துபில் ஹதீஸில் மோத்தமதா, நான் ஏற்கத்தக்க எந்த ஹதீஸ் கிதாப்லையும் இந்த செய்தி கிடையாது. பல் ஹுவ மினல் அஹாதீஸல் மௌலுவத்தில் மக்தூபத்தி அல ரசூலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல்லா பேரில் வந்து இட்டுக்கட்டப்பட்ட ஒரு பொய்யான செய்தி. அறிஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் தெளிவாக சொல்கிறாங்க, அலிக்கு ரசூல்லா செஞ்ச வசியத்து யா அலி அலியே யா அலி யா அலின்னு கூப்பிட்டு செய்தி செய்தியாக வரும். யா அலின்னு கூப்பிட்டு வரக்கூடிய அம்புட்டு செய்தியும் பொய். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலியே அலியன்னு கூப்பிட்டு பேசுனாங்கன்னு அலிக்கு ரசூல்லா செஞ்ச வசியத்தை எழுதி வச்சுக்கிறாங்க. இதுலையும் யா அலின்னு தான் வருது. இவர் சொல்லக்கூடிய இந்த செய்தின்னு யா அலின்னு வருது. அலியே என்று கூப்பிட்டு குல்லுமா சதரபி யாயின் நிதாய் அழைப்பதற்குரிய யா என்கிற சொல்லை போட்டு மினர் ரசூலிலி அலியின் அலியை நோக்கி ரசூல்லா சொன்ன மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்தும் குல்லுஹா மோதுவத்துன். நீங்கள் அலியேன்னு ஒரு செய்தி பார்த்தீங்கன்னு வைங்க, நீங்கள் சனதெல்லாம் தேட வேண்டியதில்லை, இது ஹதீஸ் கிதாபில் கிடையாது, இது இட்டுக்கட்டப்பட்டதுன்னு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு ஹதீஸை தவிர, அது எந்த ஹதீஸு? யா அலி, அலியே, அந்த மின்னி பி மன்சிலத்து ஹாரூன் மி மூசா, மூசாவுக்கு எப்படி ஹாரூன் பக்கபலமாக இருந்தாரோ அந்த மாதிரி நீ எனக்கு இருக்கிறாய் என்ற ஒரு ஹதீஸில் யா அலின்னு வரும். அந்த ஒரு ஹதீஸை தவிர, அலியே என்று அழைத்து வர்ற ஹதீஸில் அந்த ஒரு ஹதீஸை தவிர வேற எந்த கிதாபுல இருந்தாலும் அலியேன்னு கூப்பிட்டு வந்துட்டாலே பொய். அது அலியே அலியேன்னு அழைத்து ரசூல்லா சொன்ன மாதிரி வந்துச்சுன்னு வைங்க, இது ஷியாக்கள் கட்டி விட்ட கதை. இதை யாரெல்லாம் சொல்லியிருக்காரான்னு கேட்டால், இந்த பயான் பண்ணக்கூடியவர்கள்லாம் மதுஹப ஹனஃபி மதுஹபில் உள்ள ஆளுக்கு தானே. ஹனஃபி மதுஹபுடைய முக்கிய அறிஞராகிய முல்லா அலி காரி அல் அஸ்ராருல் மர்ஃபுவா பில் அஹ்பாரில் மௌலுவாங்கிற மௌலாத்து குப்ரான்னு இந்த கிதாபுக்கு பேர். அதில் தெல்ல தெளிவா முல்லா அலி காரி ஹனஃபி மதுஹபுடைய பெரிய அறிஞர் முல்லா அலி காரி சொல்கிறாரு, இது பொய்யுங்கிறார். அப்போ ஷியாக்களுடைய புஸ்தகத்தை படிச்சுட்டு வந்து இந்த ஆளுக்கு என்ன செய்கிறாங்க, மக்கள் மத்தியில் அந்த அலிக்கு புகழ் ஏற்றுவதற்காக வேண்டி புழுகுன ஒரு விஷயம். அதே மாதிரி இஸ்மாயில் அஜுலூனிங்கிறவரும் கஷ்பல் ஹஃபாங்கிறதுல சொல்கிறார். இபுன் பாஸ் அவர்களும் என்ன செய்கிறாரு, அப்துல்லா பின் பாஸ் இருக்கார்ல மக்காவுடைய இமாம், அவரும் இதை சொல்கிறார். அதே மாதிரி வந்து பழைய எந்த ஹதீஸ் கிதாபுலையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அறிஞர்கள் சொல்லிடுறாங்க. அதனால வந்து இது வந்து பச்சை பொய், இந்த ஆலிம் சொல்லுவது வந்து பச்சை பொய் என்பதை நம்ம என்ன செய்யணும், வழங்கி கொள்ள வேண்டும். அதோடு என்ன செய்கிறாருன்னா இன்னொரு செய்தியும் போகிற போக்கில் 2 in 1 அடித்து சொல்லுகிறார். என்ன சொல்கிறார்?
அவுஃப் இப்னு மாலிக்குல் அஸ்ஜஇ ரலியல்லாஹு தஆலா வருகிறார்கள். என் பையனை காணல நாயகமே, என் பையனை காணவில்லை நாயகமே, அதற்கு என்ன செய்வது நாயகமே? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லாஹோல வலா குவத்தை ஓதிக்கோ. நேரா மனைவிட்ட போய் சொன்னாரு. பெருமானார்ட்ட போய் கேட்டேன், லாஹோல ஓதிக்க சொல்லிட்டாங்க. வீட்டுல ரெண்டு பேர் உட்கார்ந்து ஓதிக்கிட்டே இருக்காங்க லாஹோல வலா குவத்தை. ஒரு சில தினங்கள் தான் ஆகிறது, 4-5 நாட்கள் ஆகிறது. இரவு நேரத்திலே திடீரென்று கதவு தட்டப்படுகிறது. யார் என்று திறந்து பார்த்தால் தன் மகன் மாலிக் இப்னு அவுசஜில் அஸ்ஜஇ ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கதவை தட்டி 4000 ஆடுகளோடு வந்து நிற்கிறார்கள். போன மகன் 4000 ஆட்டோடு வந்து நிற்கிறார். நேரா பெருமானார்ட்ட இரவோடு இரவாக கொண்டு போய் நிறுத்துகிறார்கள். போன மகன் கிடைச்சிட்டாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணம் கேட்கிறார்கள். மகன் காரணம் சொல்கிறார். மாலிக் அழகாக காரணம் சொன்னார். என்னை எதிரிகள் கடத்தி சென்றார்கள் கொலை செய்வதற்காக. அஷ்ஹுருல் ஹுரும் சங்கைக்குரிய மாதமாக இருந்த காரணத்தினால் கொலை செய்ய முடியாமல் ஆடு மேய்ப்பதற்காக என்னை போட்டிருந்தார்கள். என்னை பாதுகாக்க ஒருவனை வைத்திருந்தார்கள். அவன் குடித்து விட்டு உறங்கினான். அதை பயன்படுத்தி கொண்டு நான் ஓடி வந்தேன். மதீனாவின் எல்லை வரை ஓடி வந்து திரும்பி பார்த்தால் நான் மேய்த்த ஆடுகளும் என்னோடு சேர்த்து ஓடி வந்திருக்கிறது.
நான் மேய்த்த ஆடுகள் நான் ஓடுறத பார்த்துட்டு எஜமா ஓடுறாரு, என்ன பிரச்சனையோ தெரியல, அதுக்கு ஓடி வந்து விட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்கிறார்கள். பார்த்தீர்களா, பார்த்தீர்களா, லா ஹவுல என்ன வேலையை செய்தது? உங்கள் மகனை மட்டுமல்ல 4000 ஆடுகளை கூட்டி வந்தது. இதுதான் லா ஹவுல.
கேட்டால் அபு மாலிக் அஸ்ஜை அவுஃப் இப்னு மாலிக்ங்கிறவர் சொன்னதாக ஒரு செய்தியை வைத்துக்கொண்டு அவர் பிள்ளைய காணான்னு சொன்னாராம். அப்புறம் நீ லாஹவுல ஒலா கூத்த ஓதுன்னு ரசூல்லா சொன்னாங்களாம். அதன்படி ஓதுனாராம். ஓதுனா என்ன ஆச்சுன்னு சொன்னால், அவர் ஒரு நாள் கதவை தட்டுறாராம். அதில் என்ன செய்யறது, ஒட்டகங்கள் 4000 ஒட்டகத்தோடு வந்து நிற்கிறார் வாசலில் அப்படிங்கிற மாதிரி இந்த லாஹவுல ஒலா கூத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கிறது என்று அவர் சொல்கிறார். இது முதல்ல அடுத்தவனுடைய ஒட்டகத்தை ஆடுகளை ஓட்டிகிட்டு வர்றது மார்க்கத்தில் ஹலால் ஆகுமா? ஹலால் ஆகாது. இருந்தாலும் இந்த ஒரு ஹதீஸ் இந்த இதெல்லாம் எங்கே வருதுன்னு கேட்டால், கஷாஃபுங்கிற ஒரு நூல் தஃப்சீர் கிதாப் இருக்குது. ஹஷாஃபுங்கிறவர் இது வந்து ஜமக்ஷரிங்கிறவர் எழுதினவர். இவர் யாருன்னு கேட்டால், இவர் வந்து அறிஞர்கள்லாம் மூத்தசிலின்னு சொல்லுவாங்க. அந்த முஃதஸிலா கூட்டத்தை சேர்ந்தவர்னு கருதப்படக்கூடிய ஜமக்ஷரி எழுதின கஷாஃப் கிதாப்பில் தான் இந்த செய்தியை இடம்பெற செஞ்சிருக்கிறார். இடம்பெற செஞ்சுட்டு ஹாக்கிமில் இந்த ஹதீஸை இடம்பெற செஞ்சிருக்கிறார். யார் வழியாக செஞ்சிருக்காருன்னு கேட்டால், உபைது பின் கசீர் அல் ஆமிரி அறிவிக்கிறார், அப்பாது பின் யாக்கூப் வழியாக அறிவிக்கிறார். அதில் வந்து உபைது பின் கசீர் என்பவர் வந்து மத்ரூக்குன், இவர் பொய்யர் என்று சந்தேகிக்கப்பட்டு விடப்பட்ட ஒரு ஆள். அப்பாது பின் யாக்கூப் என்பவர் ராஃபிலியுன், ராஃபிலியான ஒரு ஆள், ஷியாக்களில் எல்லை மீறின அழிய கடவுள் வாங்கில்ல அந்த கொள்கையில் உள்ள ஒரு ஆள் என்று சொன்ன ஒரு வழியாகத்தான் இந்த புள்ள காணா போன செய்தியை விட்டு அடிக்கிறார்ல, அது வருகிறது. அதனால் இது எல்லாமே இந்த கட்டுக்கதையில் எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னு தெரியல. இதுதான் மதரசாக்களில் இந்த ஷியா புக்கையும் பாடத்தில் வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. அப்போ ஹதீஸை சொல்கிறதா இருந்தால், ரசூல்லாவை பற்றி ஒரு செய்தியை சொல்வதாக இருந்தால் சனதோடு வரக்கூடிய ஒரு புஸ்தகத்தை தானே சொல்லணும். புகாரில் இருக்குது, முஸ்லீமில் இருக்குது, திருமதியில் இருக்குது. அந்த நூல்கள்லாம் எப்படி இருக்கும்னு கேட்டால், எனக்கு அவர் சொன்னார், அவருக்கு சொன்னார், அவர் சொன்னார், அவர் சொன்னார்னு அறிவிப்பாளர்களோடு வரக்கூடியதுக்கு பேர் தான் ஹதீஸ் கிதாப். இந்த மாதிரியான எந்த ஹதீஸ் கிதாபுகள்லையும் இவர் சொன்ன அந்த கட்டுக்கதை கிடையவே கிடையாது. கட்டுக்கதை தான் என்று அறிஞர்கள் கண்டுபிடிச்சு நினைஞ்சிருக்கிறாங்க, சொல்லி இருக்கிறாங்க.